பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேருந்து சாண்ட்ராவை இந்த வாரம் வெளியேற்றுறாங்க அப்படிங்கும்போது ரொம்ப சாண்ட்ராவோட ஆதரவாளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் கொஞ்சம் வருத்தத்தில் தான் இருக்கிறாங்க. ஏன்னா பிக் பாஸ் டைட்டில் வின்னர் அப்படின்னா ஒரு அஞ்சு பேரை மேடையில் ஏற்றுவாங்க, அப்புறமா ஒவ்வொருத்தவங்களாக வாக்கெடுப்பில் ஒவ்வொருத்தவங்களாக கழிச்சிட்டு வருவாங்க. இப்போ வந்து பிக் பாஸில் வந்து ஒரு நாலு பேரை தான் டைட்டில் வின்னருக்குள்ளே ஏற்ற போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. சாண்ட்ரா வெளியேற்ற வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் பிக் பாஸ் வந்து அவசியமாக சாண்ட்ரா வந்து வெளியேற்றுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா பாரு கமருதீன் இந்த விஷயத்தில் சாண்ட்ரா ட்ராமா போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் தான் பரவலாக பேசப்படுது. ஆனால் உண்மையிலேயே டாக்டர்கள் வந்து அதை செக் பண்ணிவிட்டு அது வலுப்பு கிடையாது, அது பேனிக் அட்டாக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு எப்படி ஒரு இது மாதிரி உடல் நலக்குறைவோடு இருக்கக்கூடிய ஒரு நபரை எப்படி நீங்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே கொண்டு வந்தீங்க? விஜய் சேதுபதியோட ஃப்ரெண்டு, நண்பன் நண்பன் அவனுடைய மனைவி அப்படிங்கிறனால இது கொண்டு வந்தீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நண்பன் கஷ்டப்படுறான், உதவி செய்கிறாங்க, சரி பிக் பாஸ் சும்மா உதவி செய்யக்கூடாது, பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வரியா அப்படின்னு கேட்டிருப்பார் விஜய் சேதுபதி. வரேன்னு சொல்லியிருப்பாப்புல. அப்போ வந்து குடும்பம் கஷ்டமாக இருக்குது, அப்போ ஒய்ஃபோடு சேர்ந்து வரியா, இதான் புதுசாக இருக்குது, இந்த டாஸ்க் வந்து புதுசாக வரும் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஓகே சொல்லியிருப்பார், வந்திருப்பாங்க, அவ்வளோதான். ஆனால் எந்த இடத்துலையுமே விஜய் சேதுபதி சாண்ட்ராவுக்கு சப்போர்ட்டாக பேசலை. டாக்டர்கள் என்ன சொன்னாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு தான் பேனிக் அட்டாக் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னாங்க. பேனிக் அட்டாக் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நிறைய பேர்த்துக்கு அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது, வலிப்பு வந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. வலிப்பு அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து அது பயத்தில் வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம், இல்லை வலிப்பு அடிக்கடி வரக்கூடிய நபராக இருக்கலாம். அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை அப்படிங்கும்போது இது ஒரு நாடகம் அப்படின்னு சொல்லி அங்கே பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருந்தவங்க சொன்னாங்க, நினச்சாங்க. இது தப்பு கிடையாது, அவங்க கேமு கேமை விளாட்றாங்க. இதில் வந்து பார்வதி கமருதீனோட ஆதரவாளர்கள் எல்லாமே என்ன சொன்னாங்கன்னா, கேம் இதில் வந்து தள்ளுமுள்ளெல்லாம் நடக்கலையா, பார்வதியை கூட Sabari ஒரு இடத்துல வந்து மூஞ்சிலேயே இடிக்கலையா, கண்ணெல்லாம் வீங்கி போய் கிடந்துச்சுல, ஒரு வாரம் ஃபுல்லாக கண்ணு வீங்கி போய் கிடந்துச்சுல, பார்வதி எங்கேயாவது கம்ப்ளைண்ட் பண்ணிச்சா? பண்ணலையே, பண்ணியிருந்தால் ரெட் கார்டு கொடுத்துருப்பாங்கல்ல, Sabari வெளியே போயிருப்பான்ல அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. அது வந்து கேமில் வந்து விளையாடும்போது இண்டிவிஜுவலாக அது கேமில் வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு தாக்குதல் நோக்கத்தில் பண்ணலை. அது இல்லாமல் Sabari வந்து பார்வதியை வந்து வேணும்னு குத்தலை, அதுக்கு முன்னாடி வந்து அவங்கள வந்து ரொம்ப டீஸ் பண்ணிலாம் பேசலை. இது வந்து ஒரு டாஸ்க்கு, கார் டாஸ்க்கு. இந்த டாஸ்க்குள்ளே எல்லாமே நெருக்கமாக பக்கத்து பக்கத்தில் உட்காந்துருக்கணும். உட்காந்துருக்குறாங்க. உட்காந்துருக்கும்போது அவங்கள வார்த்தைகள் மூலமாக, சொற்கள் மூலமாக அவங்க ரெண்டு குழந்தைக்கு ஒரு தாய் அப்படிங்கிறத தாண்டி அவங்கள அவமானப்படுத்துகிற மாதிரி வார்த்தைகளை யூஸ் பண்ணுறாங்களா, கமருதீன் யூஸ் பண்ணால் அதை வந்து கமருதீன் யூஸ் பண்ணும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா அதை வந்து அந்த காருக்குள்ளே இருந்த பிக் பாஸ் போட்டியாளர்கள் எல்லாருமே வந்து கமருதீன் நீ பேசுகிறது தப்பு, நீ பேசாத அப்படின்னு சொல்லும்போது பார்வதி அந்த இடத்துல கேட்கவே இல்லை. உண்மையிலே கமருதீன் மேலே அக்கறை உள்ளவர், கமருதீனை வெளியே போய் திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்லக்கூடிய பார்வதி அவங்க வந்து என்ன பண்ணியிருக்கணும், கமருதீனை வந்து இந்த இடத்துல உன்னுடைய இமேஜ் டேமேஜ் ஆகுது, இந்த இடத்துல நீ இப்படி பேசக்கூடாது, தப்பு அப்படின்னு சொல்லி கண்டிச்சிருக்கணும், வாயை அடைச்சிருக்கணும். நீ எப்படி வேணாலும் வாயை அடைச்சிக்க, கையில் கூட வாயை அடைச்சிக்க, வாயோட வாய் வச்சு கூட வாயை அடைச்சிருந்துருக்கு, எதையோ பண்ணி தொலை. ஆனால் வந்து கமருதீனோட இமேஜ் அந்த இடத்துல டேமேஜ் ஆகுதுங்கிறது பார்வதிக்கு நல்லா தெரியும்.
அவன் வெளியே போகணும், டேமேஜ் ஆகி வெளியே போகணும், அவன் நமக்கு போட்டி, அவன் வெளியே போயிட்டான்னா ஒரு கொஞ்ச நேரம் அப்படி அழுகிற மாதிரி அழுதுட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம நார்மல் ஆகிடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் பார்வதி நினச்சிருக்குது. கமருதீன் மூலமாக சாண்ட்ராவுக்கும் கமருதீனுக்கும் பிரச்சனையை உருவாக்கி சாண்ட்ராவை வெளியே தள்ளி விட்டு கமருதீனை மாட்டி விட்டு கமருதீனுக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியேற்றிடுவாங்க அப்படின்னு நினைக்கும்போது, ஏன்னா இது வரைக்குமே வந்து ஒரு பெண் போட்டியாளர்களுக்கு வந்து யாருக்குமே வந்து ரெட் கார்டு கொடுக்கல. முதல் முறையாக பார்வதிக்கு கொடுத்து வெளியேற்றி விட்டாங்க. அதுவும் இல்லாமல் பார்வதி அம்மா கொடுத்த பில்டப் இருக்குல்ல, நாங்கள் ஒரு ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி, ரொம்ப கலாச்சாரமாக வளர்ந்தவங்க. ஆனால் எது எப்படியெல்லாம் வளரக்கூடாதோ அப்படியெல்லாம் வளர்ந்து நான் ஒரு பார்வதி கண்ட ஒரு புதுமை பெண் அப்படிங்கிற மாதிரி அவள் வளர்றா அப்படின்னு சொல்லும்போது கூட விஜய் சேதுபதி சொன்னார், எந்த காடு உள்ளே தீ பிடிக்க போகுதுன்னு தெரியல அப்படின்னாரு. கமருதீன் காடு தீ பிடிச்சி பற்றி எரிஞ்சு சாம்பலாகவே ஆகிப்போச்சு. சரி, வெளியே போயிட்டாங்க. வெளியே போன பிறகு பார்வதி கமருதீன் இவங்களுடைய ஆதரவாளர்கள் பிஆர் டீமு எல்லாமே சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து பார்வதி கமருதீனுக்கு வந்து திரும்பவும் ஒரு என்ட்ரி கொடுங்க, எதுக்காக கொடுக்க மாட்டேறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை வந்து வைக்கிறாங்க. சாண்ட்ரானால தான், சாண்ட்ரா ஒரு நடிப்புக்காரி, பயங்கரமான நடிப்பு, ட்ராமா போடுவா, அவள் நாடகத்தில் நடித்து நடித்து இந்த மாதிரிலாம் நடிக்க ஆரம்பிச்சிட்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்க. இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, சாண்ட்ராவோட இமேஜை தாண்டி விஜய் சேதுபதி இமேஜுமே வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு. அவருடைய ஃப்ரெண்டோட மனைவி அப்படிங்கிறனால ரொம்ப சலுகை காட்டுறாரு அப்படிங்கிற மாதிரி இருந்தது. சனிக்கிழமை நடந்ததுக்குள்ளே கூட பார்த்திங்கன்னா பிரஜன் வருவார் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு காத்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது கூட வருவார் வருவார் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி சொல்லும்போது சாண்ட்ரா முகத்தில் ஒரு புன்னகையெல்லாம் இருந்தது, தெரிஞ்சது. சந்தோஷப்பட்டாங்க, ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஆனால் இன்றைக்கி அதே சாண்ட்ரா வெளியே போகிறாங்க அப்படின்னா விஜய் சேதுபதி சரி, பிக் பாஸ் டீமும் சரி, நியாயமாக நடந்துக்கிறோம் அப்படிங்கிற ஒரு காட்டுறதுக்காக தான். ஏன்னா இது வரைக்குமே ஆரம்பத்துலேருந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ் டீம் வந்து பிக் பாஸ் வந்து ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு, ஒன்றுமே இல்லை, பிக் பாஸ்க்குள்ளே ஒரு சண்டை கிண்டை போட்டி எதுவுமே இல்லாமல் ரொம்ப காமாக போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. ஆனால் இப்போ கடந்த ரெண்டு வாரமாக பரபரப்பாக போயிட்டுருக்கு பிக் பாஸ். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் பிக் பாஸை வந்து இப்போ எப்படி பார்க்குறது அப்படின்னா, இன்னும் கொஞ்சம் டிஆர்பி இன்னும் கொஞ்சம் ஏற்றணும், இன்னும் கொஞ்சம் அதிகப்படியாக மக்கள்கிட்ட வந்து ஒரு ஆர்வத்தை தூண்டணும் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம். சாண்ட்ராவை எப்படி பார்வதி கமருதீனை பிடிக்கலையோ எமோஷ்னலாக அந்த டயத்தில் அந்த நிமிஷத்தில் பார்வதி கமருதீனை ரெட் கார்டு கொடுங்க வெளியேற்றுங்க அப்படின்னு மக்கள் எல்லாமே எதிர்பார்த்தாங்களோ அந்த எதிர்பார்ப்பை வந்து பூர்த்தி செய்யும்போது அந்த எமோஷ்னல் வந்து பிளாஸ்ட் ஆகி எல்லாமே நிறைய பேர் கேக் வெட்டி வெடி வெடித்து எல்லாமே கொண்டாட ஆரம்பித்தாங்க. பார்வதி கமருதீன் இவ்வளோ நாள் விளாண்ட கேமை பற்றிலாம் அவங்க கவலையே படலை. அவங்க அந்த சூழ்நிலையில் அவங்க நினச்சதை ஒரு பிக் பாஸ் டீம் வந்து செயல்படுத்தி கொடுத்துருக்கு, காட்டியிருக்கு. அதனால் வந்து சந்தோஷப்பட்டாங்க. அதே போல் தான் இப்போயும் யோசிக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, சாண்ட்ரா வெளியேற்றுங்க அப்படின்னு மக்கள் எதிர்பார்க்குறாங்க.
ஓட்டு அடிப்படையிலையும் சாண்ட்ரா கம்மியாக தான் இருக்காங்க. சாண்ட்ரா வெளியேறதுக்கு பிக் பாஸ் அதுதான் ஒரு காரணம். பிக் பாஸ் மற்றபடி வந்து விஜய் சேதுபதியோட நண்பனோட மனைவி அப்படிங்கிறது சலுகையெல்லாம் கிடையாது. வெளியேற்றுறது வெளியேற்றுறது தான். ஆனால் சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும் வந்து சம்பளம் மட்டும்தான். இவ்வளோ நாளைக்கு இருந்த அந்த பதினெட்டு லட்சத்தையாவது எடுத்துகிட்டு போயிருக்கலாம், பத்து லட்சமாவது இருந்த போதையாவது எடுத்துகிட்டு நான் வெளியே போகிறேன்னு சொல்லியிருக்கலாம். ஏன்னா எனக்கு எப்போ பார்த்தாலும் என்னை வெளியே விட்டுருங்க, என் குழந்தைய பார்க்கணும், என் கணவன் பிரச்சனை பார்க்கணும் அப்படின்லாம் சொல்லி எமோஷ்னலாக பேசிக்கிட்டே இருக்கிறவங்க ஒரு பத்து லட்சத்துக்கிட்ட வந்துருச்சு அப்படிங்கும்போது என்ன செஞ்சுருக்கலாம் சாண்ட்ரா? டக்குன்னு பணத்தை எடுத்துகிட்டு என்னால் முடியாது, நான் கிளம்புறேன், என் ஒய்ஃபு என் ஹஸ்பண்டு என் குழந்தைங்கள நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி போகல. அப்போ அமைதியாக தான் உட்காந்துருந்தாங்க. எதுக்காக அமைதியாக உட்காந்துருந்தாங்க? எதுக்காக அங்கே போயிருக்கலாம்ல. என் குழந்தைகள் தான் முக்கியம், என் குழந்தைங்கள பார்க்கணும், எனக்கு பயமாக இருக்குது, கமருதீன் வரும்போது எனக்கு பயமாக இருக்குது, அவனை பார்த்தா பயமாக இருக்குது, பார்வதியை பார்த்தா பயமாக இருக்குது அப்படின்லாம் பேசும்போது இவங்க ஒரு சந்தர்ப்பம் பணத்தோடு வெளியே போகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும்போது அவங்க போகல இல்லை. அப்போ இவங்கெல்லாம் சாண்ட்ரா எதிர்ப்பாளர்கள்லாம் சொல்கிறாங்கல்ல, சாண்ட்ரா வந்து நடிக்குது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இப்போ அது உண்மையாக தானே இருக்குது. அது இல்லாமல் ரம்யா வந்து கொளுத்தி போட்டுருச்சு. பார்வதிகிட்ட வந்து இது விஷப்பாம்பு ரம்யா அப்படின்னு சொன்ன ஒரு விஷயத்தையும், திவ்யா வந்து பிரஜன் திவ்யானால தான் பிரஜன் வந்து வெளியே போனான் அப்படின்னு சொல்லி பேசினது, இந்த ரெண்டு விஷயத்தையும் வச்சு ரம்யா வந்து திவ்யாட்ட கோர்த்து விட்டோன்னே அது வந்து எல்டர் பிரதர் எல்டர் சிஸ்டர் எனக்கு ர சாண்ட்ரா அப்படின்னு சொல்லி பச்சை மிளகெல்லாம் சாப்பிட்டு சேவ் பண்ணி வச்சுருந்தா அதுக்கு ரொம்ப கொந்தளிச்சு போயிட்டு, இனிமேல் நான் எந்த யார் முகத்துலேயும் முழிக்க, சாண்ட்ரா முகத்தில் நான் எந்த சூழ்நிலையும் எப்பயும் நான் முழிக்கவே விரும்பலை, பேச விரும்பலை அப்படின்னு சொல்லி அவங்க பேசினாங்க. ஆனால் பேசுவாங்க, அதெல்லாம் வந்து அந்த சமயத்தில் அந்த எமோஷ்னலாக பிக் பாஸ் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு கேம் தானே, விளையாட்டு தானே, விளையாட்டை விளையாட்டாகவே பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க பார்த்துட்ருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. சாண்ட்ரா வெளியேறினது எத்தனை பேருக்கு சந்தோஷம், எத்தனை பேருக்கு ஹாப்பி? சாண்ட்ரா வெளியே போகணுன்னு நினச்சவங்க எத்தனை பேர்? பாரு கமருதீன் குரூப் வந்து கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. சாண்ட்ராவோட குரூப் அவங்க எல்லாமே என்னடா இது இப்படி பண்ணி விட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். மக்களோட எதிர்பார்ப்பு சாண்ட்ரா வெளியே போனது ஹாப்பி தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.